Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். ஒரு சிலர் இருக்கின்றார்கள், துல்லியமாய் கணக்கிட்டு தவறாது வெற்றி பெறுவார்கள். அவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கலாம், சிறந்து விளங்குவார்கள். எப்படிப்பட்டவர்கள் அப்படி விளங்குவார்கள்? இதற்கென்று ஒரு சூத்திரமே இருக்கிறது. அந்த சூத்திரத்தை பார்ப்போம். பதினோராம் இடத்தை ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய் பார்க்க, ஐந்து குடையவனும் ஆட்சியோ உச்சமோ பெற்று இரண்டு குடையவன் நட்சத்திரம் பெற, அந்த செவ்வாயை லக்னாதிபதி பார்த்தார். துல்லியமாய் கணக்கிட்டு மிக வெற்றிகரமாக எடுத்த காரியத்தை அவர்கள் முடிப்பார்கள். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று சொல்வார்களே, அதுபோல. இது எப்படி? இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். பதினோராம் இடம் என்பது, அதாவது சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று நல்ல இடங்கள். துர்ஸ்தானங்கள் என்று சொல்லப்படுவது மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு, இது கெட்ட ஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு சுப கிரகமோ நல்லது செய்யும் கிரகமோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் இருந்தால் நன்று என்று சொல்வார்கள். ஆனால் இந்த சுபர்ஸ்தானமானாலும் பாபரஸ்தானமானாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் நன்மை செய்யக்கூடிய ஒரு இடம் பதினோராம் இடம். பதினோராம் இடத்து அதிபதி இந்த இரண்டிலும் நிற்கும். எங்கும் நன்மை செய்யும், அங்கும் நன்மை செய்யும். லாபாதிபதி என்று இவருக்கு பெயர். செவ்வாய் வீரமானவன், எடுத்ததெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு நிலையை தருவது பதினோராம் இடம். அந்த இடத்தை பார்க்க, அதுவும் சாதாரண செவ்வாய் அல்ல, ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய். ஐந்து குடையவன் அவனும் ஆட்சி உச்சம் பெற்று இரண்டு குடையவன் நட்சத்திரம் பெற்று இருந்தாள். புகழுக்கு வெற்றிக்கு ஐந்தாம் இடம். அவன் இரண்டு குடையவன் நட்சத்திரம் பெற்றான். ஆகவே நல்லதோர் அமைப்பை அவன் கொடுப்பான்.
செவ்வாயை லக்னாதிபதி பார்க்கிறான். லக்னாதிபதி எந்த கிரகத்தை எந்த வீட்டை பார்க்கின்றானோ அந்த இடத்தினுடைய அமைப்பை பலனை அபிவிருத்தி செய்வான். இது போன்ற ஒரு அமைப்பு ஒருவருக்கு இருக்கும் என்று சொன்னால் துல்லியமாய் கணக்கிட்டு எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அன்பர்களே, உங்களில் யாருக்காவது அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களில் யாருக்காவது இப்படி இருந்தால் அவர் ஒரு வெற்றியாளர். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, முடிப்பதற்கு சற்று கஷ்டமான ஒரு காரியத்தை உங்கள் முயற்சியாலும் திறமையாலும் இன்று செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, சற்று மன உளைச்சல் அலைச்சல் இருக்கிறது. எடுத்த காரியத்தை எப்படி முடிப்பது என்று ஒரு குழப்பம், ஒரு தவிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும் ஆரம்ப கட்டத்தில். மிதுன ராசி அன்பர்களே, பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய முறையில் பேசி உங்கள் மனதில் இருந்த எண்ணம் வேறு, ஆனால் நீங்கள் பேசும் பேச்சு இன்று வேறு. அப்படி பேசி எடுத்த காரியத்தை முடிக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. ஒரு சாதனையை செய்து இந்த நற்புகழை அடைவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, என்ன முயன்றாலும் தடுக்க முடியாத ஒரு விரயச் செலவு இன்று உங்களுக்கு வருகிறது. உதாரணத்திற்கு உடல்நலம் சரியில்லை, செலவாகத்தானே போகும். இது போன்ற ஒரு செலவு இன்று உங்களுக்கு இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, எடுத்த வேலையை மிக மிக சிறப்பாக செய்து உங்களுக்கு மேல் உள்ளவரிடம் ஒரு பாராட்டினை பெறும் நாள் இந்த நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, விரும்பியதை பெறுகின்ற நாள் இந்த நாள். பல நாள் விருப்பமாக இருக்கும் இது. இதை நாம் வாங்க வேண்டும், இதை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த ஒன்றை இன்று அடைவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு முயற்சி எல்லோராலும் பாராட்டப்படும். சுயநல நோக்கு இன்றி பொது நல நோக்கில் இன்று உங்களது செயல்பாடு இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களது முயற்சியில் முயற்சிகளில் கவனம் தேவை. ஏனென்றால் பத்து செய்தால் ஆறு முயற்சி வெற்றியை தராது என்று காட்டுகிறது. போதிய கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, புண்ணிய நாள் இது. ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, ஏமாறும் நாள் இந்த நாள். மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக பொருள்களை வாங்குவதில் மிக மிக கவனம் தேவை. ஏனென்றால் இந்த நாள் நீங்கள் ஏமாறும் நாளாக காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல பண வரவை பார்ப்பீர்கள். உங்களது புத்திசாலித்தனம் பெரும் தனத்தை இன்று உங்களிடம் சேர்க்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.